வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 11-11-2025 விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:11, கரணம் 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று காலை 7:06 வரை ஷஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:40 வரை புனர்பூசம், பின்பு பூசம். யோகம் இன்று அதிகாலை 1:40 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 1:40 வரை கேட்டை, பின்பு மூலம். மேஷராசி நேயர்களை, சொந்த பந்தங்களின் மூலம் ஆதரவான நிலை ஏற்படும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். மற்ற ஊழியர்களின் மூலம் நிம்மதியான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் கடமைகள் கூடும். எதிலும் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. சாதகமான முடிவுகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களினால் அலைச்சல்கள் உண்டாகும். மேன்மையான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி குழப்பங்கள் தீரும். பரணி கடமைகள் அதிகமாகும். கிருத்திகை அலைச்சல்கள் கூடும். ரிஷபராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் திறமைகள் கூடும். வேகமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடைவீர்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரோஹிணி அலைச்சல்கள் அதிகமாகும். மிருகசிரேஷம் வேகமாக செயல்படுவீர்கள். மிதுனராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலை விலகும். பொருள் வரவுகள் மேலோங்கும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். மேலதிகாரிகளிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் குழப்பங்கள் தீரும். திருவாதிரை பொருள் வரவுகள் அதிகமாகும். புனர்பூசம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கடகராசி நேயர்களே, தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். எதிலும் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. பணியில் லாபமான நிலை ஏற்படும். வழக்கு விஷயங்களில் அலைச்சல்கள் உண்டாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். குழப்பங்கள் நீங்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் குழப்பங்கள் தீரும். பூசம் நிதானம் தேவை. ஆயில்யம் வளமான நாள். சிம்மராசி நேயர்களே, வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கடன் சுமை குறைய பெறுவீர்கள். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மற்ற ஊழியர்களினால் லாபமான நிலை ஏற்படும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூரம் உழைப்புகள் அதிகமாகும். உத்திரம் தடைகள் விலகும்.
கன்னிராசி நேயர்களே, பொருள் வரவுகள் அதிகமாகும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். புதுவிதமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடித்து நிம்மதியும் அடைவீர்கள். பூர்வீக சொத்துக்களினால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். அமைதியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம் வளர்ச்சிகள் கூடும். ஹஸ்தம் நிம்மதியான நாள். சித்திரை நெருக்கம் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களே, பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கூடும். பொருளாதாரம் தொடர்பான முன்னேற்றம் உண்டாகும். வீட்டில் அந்யோன்யம் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். தேகநலன் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சுவாதி முன்னேற்றம் ஏற்படும். விசாகம் வளமான நாள். விருச்சிகராசி நேயர்களே, பொருளாதாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிலும் நிம்மதியான நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கௌரவங்கள் மேலோங்கும். உத்தியோகத்தில் கடமைகள் அதிகமாகும். ஆதரவான நிலை அமைய பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் ஆதரவுகள் கூடும். அனுஷம் கடமைகள் கூடும். கேட்டை நிம்மதியான நாள். தனுசு ராசி நேயர்களே, வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் நிலவும் மறையும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலை தொடர்பான அலைச்சல்கள் அதிகமாகும். வியாபாரத்தில் அனுபவங்கள் கிடைக்கும். தேகநலனில் அக்கறை தேவை. சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். மேலதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தன்னம்பிக்கை உருவாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் நிம்மதியான நாள். பூராடம் அனுபவங்கள் கிடைக்கும். உத்திராடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். மகர ராசி நேயர்களே, மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சொந்த பந்தங்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். தன்னம்பிக்கை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திராடம் சந்தர்ப்பங்கள் கூடும். திருவோணம் ஆதாயங்கள் உருவாகும். அவிட்டம் பொருள் வரவுகள் மேலோங்கும். கும்பராசி நேயர்களே, பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. ஒத்துழைப்பான நிலை அமைய பெறுவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அவிட்டம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். சதயம் ஆதரவுகள் கூடும். புரட்டாதி விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. மீனராசி நேயர்களே, எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகமாகும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். எதிலும் கவனம் தேவை. தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தன்னம்பிக்கையும் உண்டாகும். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம்.
புரட்டாதி பிரச்சனைகள் தீரும். உத்திரட்டாதி நிதானம் தேவை. ரேவதி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.